மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டு
தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பிடிக்கிய காளையார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் கார் பரிசினை தட்டி சென்ற அன்பு சகோதரர், இந்நாட்டின் கதாநாயகன், தென்னாட்டின் பிதாமகன் கருப்பாயூரணி கார்த்திக் ஜெர்சி நம்பர் ஜீரோ ஒன்பது என்பதை பெருமையில் சேர் தெரிவித்துக் கொள்கின்றார். நெக் டீம் கேப்டன் ரெடியா? நெக் மாட்டுக்கு வராங்களா? டாடா ஏஸ் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் டைம் ஸ்டார்ட் பண்ணப்படும். Your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டித்தேவர் வீர தமிழச்சி மாலதி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு வட மஞ்சு விரட்டத்துக்கு தனி புகழ்பெற்ற கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளர் சந்திரபிரபா சார்பாக நாம் தமிழர் கட்சி பம்மனேந்தல் உறவுகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு முன்னூத்தி ஒன்று என்பதை பெருமை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறிய நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டி தேவர் வீர தமிழச்சி அவரது காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பிடிக்கிய காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பு நல்ல ஜோரா சீனியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த காலையும் சிறந்த காலை,
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையார், காலையும் சிறந்த காலை.
வீரர்கள்
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஓகே, கவனமா இருக்குங்க
முன்னாடி ஏமாத்துங்கண்ணே.
அண்ணே, கவனமா இருங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.